என்னடே செம்பూర్तिया சரி ஆத்துபக ወருப்பம்பள பக்கூடாது அதல மட்டும் நல்ல வெவரமா இருப்பே மூணு சக்கரம் ஒரு சக்கரம் சரியில்லைன்னா அத இந்த நரவு நரபுறியா ஆத்தா இது வரைக்கும் 7 செஞ்சாச்சு ஒரு வண்டி கூட ஒரு குழந்தை மூணு சக்கரத்துல ஒரு சக்கரம் நீ எல்லாம் பேசுவே பொணியே சொல்லி குதம் நான் பெத்தத அப்படி எனக்கு வந்து அப்படி புள்ள ஆத்தா சொல்றது

உட்காருங்க அறிவு இருக்கா நெத்தில பட்டைய நாமத்து போட்டு உட்கார உன்னை யாராவது ஏலம் கூறுவாங்களா நீ எல்லாம் உட்கார வேண்டிய ஆரம்பிக்கலாமா நம்ம குளத்தோட மீன் ஒரு வருஷத்துக்கு சொல்லி அஞ்சு ரூபாய் ஆரம்பிக்கிறேன் ஏலம் அஞ்சு ரூபா நாலாயிரம் ரூபாய் ஐயா நீங்க ஏல எடுக்கிறீங்க அதனால கொஞ்சம் படிப்படியா குறைச்சிட்டு வரலாம் சும்மா ஐநூறு ரூபாய் ஆயிரம் ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் என்ன இதுக்கு மேலே கூறப்படியா அப்படி போடு வாழ்க்கையில பள்ளி வளர்க்கறதே கிடையாதா நல்ல வேலை குளத்தோரமா போய் தும்பி இருந்த பூரா மீன் செத்து இருக்கும் ஐம்பதாயிரம் அவங்களும் எடுத்துக்கிட்டோம் சக்கரை கவுண்டர் ஐம்பதாயிரம் ஒரு தரம் சக்கரை கவுண்டர் ஐம்பதாயிரம் ரெண்டு தரம் சக்கரை கவுண்டர் ஐம்பதாயிரம் மூணு தரம் ஏண்டாம் சமயம் உங்க சின்ன கவுண்டர் எந்திரிச்சு போறாரு வருஷம் வருஷம் அவர் எடுக்கிற குளத்தை சக்கர கவுண்டர் எடுத்துட்டாருல அதனாலதான் கோச்சிட்டு போறான்னு நினைக்கிறேன் ஏலத்துல போட்ட கணக்கு முடிஞ்சு கூடமா முடிஞ்சு அவன் ஏலத்துல விளையாடினது என் காசோட மட்டும் தான் நான் விளையாட போறது அவன் கௌரவத்தோடு மலைச்சாமி விஷயத்தை நான் சொல்றேன் விடுகிறது விசுவாசத்தை நீ காட்டு பால் கருக்கப்பனை சின்ன கருப்பனை

இப்படி ஒரு காரியத்தை செய்வீங்கன்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்ல ஐயா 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 ஐயோ யாரு யாரு மேல ஐயா பணி போடுறீங்க இந்த சின்ன கவுண்டர் ஐயா குடிக்கிற தண்ணியில வெசத்தை கலந்துக்காரு எலும்பு இல்லாத நாக்கை வச்சு எப்படி வேணாலும் மணிக்கு பேசுறீங்களா கவுண்டர் நான் சொல்லல இந்த கூட்டத்தை நம்பாதீங்கன்னு நேரத்துக்கு நம்புனீங்க இன்னைக்கு கேர வாரின்ட்டாங்க பாத்தீங்களா யோ காலை வரனது யாருன்னு பஞ்சாயத்து முடிவு செய்யட்டோம் நாளைக்கு பஞ்சாயத்துக்கு சின்ன கவுண்டர் வர சொல்லு என்னையா சொன்ன பஞ்சாயத்துக்கு சின்ன கவுண்டர் வரணுமா நீங்க விடுங்க கவுண்டர் பின்ன பாருங்க வெல்ல சந்தேகப்படுறதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு குற்றவாளி யாருன்னு முடிவு பண்ண வேண்டியது பஞ்சாயத்துதான் அந்த பஞ்சாயத்துக்கே நாம மரியாதை கொடுக்கலனா நல்லா இருக்காது பஞ்சாயத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க

எடுத்தோம் பா பஞ்சாயத்து போயிட்டாங்களா எங்க அப்பா வீட்டுல பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன் பாமாவ பஞ்சாயத்து சிக்க வைக்க போறாங்களா குளத்துல விஷம் கலந்தது மாமான்னு சொல்ல போறாங்க பொய் சாட்சி சொல்ல மலைச்சாமி போயிட்டு இருக்கேன்

சொல்ல போயிடாத உன் கால வந்து கேக்குற அவளுக்கு துரோகம் பண்ணிராத அம்மா, உங்களை பார்க்க உங்க வீட்டுக்காரர் வந்திருக்காரு பெரிய நீ என்ன புள்ள நடந்துச்சு பஞ்சாயத்துல உங்களுக்கு எதிரா போய் சாட்சி சொல்றதுக்காக மலைச்சாமி போயிட்டு இருந்தா எனக்கு எதிர மலைச்சாமி போய் சாட்சியா ஆமாங்க இதெல்லாம் உங்க மச்ச சக்கர கொண்டு செஞ்ச சூழ்ச்சிதாங்க உங்களை பார்த்து எடுத்து கும்பிடுற ஊர் சென்னுங்க முன்னாடி நீங்க தலை குடிச்சு நிக்கணும்னு திட்டம் போட்டதே அவந்தாங்க அவங்க பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் கேட்டுட்டு வடிவுதாங்க ஓடி வந்து என்கிட்ட சொன்னா